பிரபா, என்ன இது?
பேப்பர்.
அது தெரியுது. அங்க அண்ணி தனியா வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, நீங்க உட்கார்ந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கியா?
உங்க அன்னிக்கு தான் வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சு பழக்கம், எனக்கு ஒண்ணும் பழக்கம் இல்லை.
அட, பெரிய ஜமீன்தார் பொண்ணு, வேலை செஞ்சு பழக்கம் இல்லையா? இப்ப மரியாதையா போறியா இல்லையா கீழே?
என்ன வேலைக்காரியா வச்சுக்குவா கல்யாணம் செய்துக்கிட்டு வந்தீங்க?
ஏதாவது பேசுன எனக்கு கெட்ட கோபம் வரும், போ கீழே.
அப்பா அப்பா பாப்பா, எனக்கு தலையே சுத்து.
எங்க போற சுலோச்சனா? அவங்க சின்னவங்க, ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். போக போக எல்லாம் சரியா போயிடும். நீ ஏன் வீணா மனசு அலட்டிக்கிற? இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்க கூடாது. வா.
என்ன நீ இது? பிரபாவோட புடவையெல்லாம் நீ துவைச்சு காய போடுற, அவ எங்க போயிட்டா?
அவ சமையல் செய்யறா. ஏன் நான் துவைக்க கூடாதா?
இந்த பாரு அண்ணி, அவளை நீ தான் கெடுக்கிற. உன்னோட வேலைகளை அதிகமாக்குறதுக்கா நான் அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்?
அப்படி சொல்லாதே வாசு, உன்னை போல அவளும் எனக்கு ஒரு குழந்தைதான்.
அண்ணி, உனக்கு குழந்தையா இருக்கிறதுக்கு அவ லாயக்கு இல்ல, அவளுக்கும் தாயாரா இருக்கிறதுக்கு அவங்க அம்மா ஒருத்தி தான் லாயக்கு.
சத்தம் போட்டு பேசாதே, அவ காதல பட்டா வருத்தப்பட போறா.
அட, என்ன செய்வா, கழுத்தை திருவிடுவாளா? இந்த பார், இனிமே அவளோட புடவைய அவ தான் துவைக்கணும். இல்ல அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட பாவத்துக்காக நான் துவைக்கிறேன். ஓ, வருக வருக, மேன்மை தங்கிய இளவரசி அவர்களே வருக. இட்டடி நோக எடுத்தடி கொப்பளிக்க மாடியிலிருந்து இறங்கி இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களே.
அதிகமா ஒண்ணும் பேச வேண்டாம். என்ன உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கலன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்.
அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு நடக்கதான் போகுது. அண்ணி கொண்டாங்க கொண்டாங்க, தா இதெல்லாம் கொண்டுட்டு போய் காய போடு.
வாசு,
முழிக்காத போ.
அப்பா, இன்னைக்கு சாயந்தரம் மெயில்ல தண்டவாளத்துல தலையை கொடுக்க போறேன்.
எந்த ஊருக்கு போற? ஏண்டா?
பின்ன என்னப்பா அது?
என்ன
இன்னைக்கு நாடகம் வச்சிருக்கிறேன், சொக்கா தச்சு போட்டுக்கணும்னு சும்மா நாளும் டூப் விட்டு ஐம்பது ரூபா காசு கேட்டா கொடுக்க மாட்டேன்னு கண்டபடி பேசுனா
நீ ஏன்டா அவகிட்ட கேட்ட?
பின்ன நீங்களாவது கொடுங்கப்பா.
என்கிட்ட ஏதுடா பணம்? நான் பணத்தை தொட்டே இருபத்தஞ்சு வருஷங்களாச்சு.
பா ஏப்பா, அம்மா கிட்டையாவது வாங்கி கொடுத்துறப்பா.
நீ கேட்ட அவ கொடுக்க மாட்டேன்ட்டாளே, நான் கேட்டா எப்படிடா கொடுப்பா? என் கண்ணு.
ஏப்பா ஏப்பா, உங்க காதை கொடுங்களேன்.
என்ன
ஏப்பா, அம்மா அம்மா
அகிலாண்டா,
என்ன,
நான் பிரபாவை பார்த்துட்டு வர்றான்னு நினைக்கிறேன்.
நான் கூட நினைச்சேன் உங்களை அனுப்பலான்னு. இப்பவே போய் பார்த்துட்டு வந்துருங்க.
குழந்தைக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு போகணும், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கூட.
ஆளை பாருங்க, ஐம்பது ரூபா. இந்தாங்க நூறு ரூபா.
போய் துணி மணி பழம் பிஸ்கட்டு ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போங்க. பணத்தை யாராவது பறிச்சுக்க போறாங்க, ஜாக்கிரதை.
அப்பா, உங்களுக்காகத்தான் நாடகம் வச்சிருக்கிறேன். கனக்கச்சிதமா ஆறு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
ஓ, எனக்கு டிக்கெட்டு?
ஐயோ, நீங்க கேட்டுக்கு வந்துருங்க, நாங்க சொல்லி வைக்கிறோம், உள்ள வந்துடலாம்.
சரி, போயிட்டு வாடா கண்ணு.
வரட்டுமாப்பா? கண்டிப்பா வந்துடணும்ப்பா.
அடி இன்னும் நீலா வரல தெரியுமா?
என்னடா அது முன்னே வரேன்னு சொன்னா
இனி எப்போ வர்றது? நாடகம் ஆரம்பிக்க இன்னும் அரை மணி நேரம் தானே இருக்கு.
தியேட்டர்லாம் ஃபுல்லா ஆயிடுச்சு தெரியுமா?
ஒரு ஐடி, நான் போய் நீலாவை கூட்டிட்டு வரேன், நீங்க வேலையை பாருங்க.
ஆ சரி. ஆ எல்லாம் இருக்காங்க, நீ போ, முதல்ல போ.
அவன் பொன்ராஜ் ட்ரெஸ் ரூம்ல இருக்கானா? சரி சரி, நீ போ. நீலா, நீலா,
யாரும்மா நீ?
என்ன தெரியலீங்களா? சச்சிதானந்தம்.
சச்சிதானந்தம். யாரம்மா நீ? தெரியலையே.
ம், என் பேரு சரோஜா.
சரோஜாவா? எந்த ஊரு? யாருடைய மகள்?
எனக்கு இந்த ஊரு தான். நடேச முதலியார் மக.
நடேச முதலியார் மகளா? நடேச முதலியாருக்கு இப்படி ஒரு மக இருக்கான்னே தெரியாது எனக்கு.
யாருக்குமே தெரியாது. நான் சின்ன வயசுல இருந்து சித்தப்பா வீட்டுல வளர்ந்தேன். இப்பத்தான் பெத்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அங்கேயும் சரி இங்கேயும் சரி, அனாவசியமா வெளியே தெருவ போறது கிடையாது. உம், கோயில் குளங்களுக்கு போவேன், தேரு திருவிழாவுக்கு போவேன். சச்சிதானந்தம்.
சச்சிதானந்தம். உட்காருமா.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
இல்ல உட்காரு.
இல்ல
நடேச முதலியார் பாக்கியசாலி தான். எனக்கு ஒரு மகன் இருக்குதே, கொஞ்சம் அசந்து மறந்தா அதை நாடக ஒத்திக்கில தான் போய் பிடிக்கணும்.
நாடகமா?
ஆமாம்மா, இந்த ஓல்டான் ஓல்டான்னு சொல்லிக்கிட்டு ஒரு முட்டா பையன் இருக்கானே, அவன் எப்ப பார்த்தாலும் நாடக நாடகம்னு என் மகளோட சுத்திக்கிட்டு அலையிறான்.
ஐயோ, அந்த ஆள் அப்படி சொல்லாதீங்க, பாவம் மனசு உடைஞ்சு போகும்.
ஆமா, நீ எங்க வந்த?
அது கோயில்ல கதா காலட்சேபம், அப்படியே நீலாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? நீலா, நீலா. ஆமா, என்ன காலட்சேபம்?
ம், ருக்மணி கல்யாணம்.
ஏன்பா கூப்பிட்டீங்களா?
கதா காலட்சேபத்துக்கு உன்னை கூட்டிட்டு போறதுக்கு உன் சிநேகிதி சரோஜா வந்திருக்கா.
சரோஜாவா? எனக்கு அப்படி ஒரு சிநேகிதியே கிடையாதேப்பா. இவளா? இவ சரோஜா இல்லப்பா, சரோஜனி.
ஓஹோ, சரோஜினியத்தான் சரோஜான்னு சுருக்கமா வச்சிருக்கியா? ஏம்மா முழிக்கிற? கூட போய் ருக்மணி கல்யாணம் கேட்டுட்டு வா.
வேண்டாம்ப்பா, எனக்கு ருக்மணியும் வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம்.
ஆ, ஏண்டி நீலா, அப்படின்னா நீ நாடகத்துக்கு தான் போவியா?
அப்படி கேளுமா. நீலா, உன் சிநேகிதியை பார்த்தாவது உனக்கு புத்தி வரப்படாது. புறப்பட்டு போம்மா.
இல்லப்பா, இப்ப புறப்படுன்னு சொல்லுவீங்க, அப்புறம் ஏன் போனேன்னு திட்டுவீங்க.
சச்சிதானந்தம். ஏங்க நீங்க கதா காலட்சேபம் கேட்க போனா திட்டுவீங்களா? சரி சரி, உங்க பொண்ணை நீங்க நாடகத்துக்கே அனுப்புங்க, நான் வர்றேன்.
இந்தம்மா, இரு இரு.
நானும் உன்னை போலதான், நாடகம்னா எனக்கு பேப்பங்கா. இதுக்குள்ள கோவிச்சுக்கிறிய. பாரமா பாரு, நடேச முதலியார் மகளை பாரு. நீ இருக்க என் மக, புறப்படுமா சீக்கிரம்.
மாட்டேன்ப்பா, எனக்கு பயமா இருக்கு.
ஏண்டி நீலா, ஆமா நம்ம என்ன நாடகம் நடத்த போறோமா இல்ல சினிமா பார்க்க போறோமா? நாட்டுக்கு நன்மை செய்யறதுக்கு பயம் என்னடி பயம்?
அப்படி கேளும்மா நீலா, நான் சொல்றேன், நீ போயிட்டு வா.
ம்ஹும், நான் போக மாட்டேன்ப்பா.
அட கடவுளே கடவுளே. ஏண்டி நீலா, உங்க அப்பாவே விரும்பி என்னோட அனுப்பும் போது நீ மாட்டேங்கிறியே. அடி பைத்தியக்காரி, சும்மாவா, எல்லாத்துக்கும் நான் இருக்கிறேன்.
உனக்கு என்ன, நான் இருக்கேன்னு சொல்லிட்டு போயிடுவேன். அப்புறம் அப்பா சத்தம் போடும்போது நீயா வந்து பதில் சொல்லுவ?
நான் ஏம்மா சத்தம் போட போறேன்? நான் என்ன அவ்வளவு முட்டாளா?
இல்லப்பா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும், கூட்டிட்டு போ.
நீலா, அவர் தான் எல்லாம் தெரியும்னு சொல்றாரடி, வாடி.
அப்பா அப்புறம் திட்ட மாட்டீங்களாப்பா?
சச்சிதானந்தம், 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 சச்சிதானந்தம்.
அப்புறம் சத்தம் போட மாட்டீங்களே? போயிட்டு வரேன்ப்பா. வரேன்ப்பா.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதி அமைதி அமைதி. கொஞ்சம்.
யாரது? நடேச முதலியாரா? வாங்க உட்காருங்க.
என்னையா வாங்க உட்காருங்கன்னு நிதானமா சொல்றீங்க? நீங்க பேப்பர் பாத்தீங்களா?
என்ன
உங்க மக நாடகத்துல நடிக்கிறதாக இன்னைக்கு கூட விளம்பரம் வந்துருக்குங்க.
என் மகளாவது நாடகத்திலேயாவது நடிக்கிறதாவது? இப்பதான் உங்க மகளோட கதாகலட்சேபத்துக்கு போயிருக்கிறா.
எனக்கு ஏது என் மக?
என்னது, உங்களுக்கு மக கிடையாதா?
இல்லையே.
அப்போ வந்தது யாரு?
வந்தவன் அந்த ஓல்டானா தான் இருக்கான்.
ஆ, இருக்கு இருக்கும். நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். டேய் சாவல்,
கொண்டு வரட்டுங்களா? கைத்தடி கண்ணாடி கோட்டு செருப்பு அங்க வஸ்திரம்.
டே ஒண்ணு வேண்டாம்டா, என் கைத்தடியை மட்டும் எடுத்துட்டு வா.
சரிங்க.
அருமணியத்தை சுதி சேர்த்துட்டானா?
தாங்க மாஸ்டர்.
என்னடா எங்கடா நீலா ரெடியாடா?
Ready master.
எங்கடா?
மாஸ்டர் மாஸ்டர், நீலாப்பா வந்துட்டாருங்க.
ஐயோ ஏ, நீ போய் ஒரு மாலை ஒண்ணு எடுத்துட்டு வா, சீக்கிரம் எடுத்து.
ஐயோ சரிங்க, எங்க இந்த ஓல்டான காணோம்? கதா காலட்சேபம் வரட்டும்.
டேய், ஏய் மாலை எங்கடா? கொண்டாடா மாலை எங்க? ஏ அடடா படுத்தாங்க, அடி அடி படுத்தா அடி படுத்தா. அன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். எங்களுடைய நாளமை நாடகத்திற்கு தலைமை வைத்து எங்களை கௌரவிக்க வந்திருக்கும் சச்சிதானந்தம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு இந்த மலர் மாலை அணிவிக்கிறேன்.
என்னடா இது?
ஒண்ணுமில்ல, சச்சிதானந்த பக்தர் தலைவர் குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம் அவர்களுக்கு, குஞ்சிதபாதம்.
கோல்டுமேன் கம்பெனியாரால் அடங்காப்படாரி என்ற சமூக சீர்திருத்த நாடகம்.
என்னங்க ஒரு மாதிரி கவலையா இருக்கீங்க?
கவலை ஒன்றுமில்லை கண்மணி மல்லிகா, சிந்தனையாக இருக்கிறேன்.
எதை பத்தி?
உனக்கு தெரியாதா? அம்மாவோ அடங்காப்படாரி, அவளால வீட்டுல இருந்த ஆஸ்தி பூஸ்தி எல்லாம் போச்சுது. வீடு ஒண்ணுதான் பாக்கி, அதையும் அடமானம் வைக்க போயிருக்கிறான். என் தங்கை அலங்காரியோ வாழா வெட்டியா வீட்டுல வந்திருக்கிறா. இவங்க ரெண்டு பேருடைய அநியாயம் அக்கிரமம் தாங்காதபடி எங்கப்பா சன்னியாசியா போயிட்டாரு. எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இவங்களையெல்லாம் சீர்திருத்தம் செய்யறதுக்காகவே சிந்தனையில இருந்தேன்.
எப்படி?
ஆரம்பிக்கலாமா?
ம்.